விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to you all. உங்களுக்கும் குட் மார்னிங் அண்ணா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி பிறகு நீங்கள் இன்றைக்கும் உஷாரா வந்திருக்கிறீங்கள் வேலையை செய்யறதுக்காக?
ஓ, வேலையை செய்வதற்கு ஓடி வந்திருக்கேன். வெள்ளிக்கிழமை தானே என்ன, வெள்ளிக்கிழமை என்றாலும் ஒரு உற்சாகம் தானா தொற்றிக்கொள்ளும் எங்களுக்குள்ள. அப்ப இன்றைக்கு நன்றி அண்ணா.
நல்ல சட்டையெல்லாம் போட்டு ஸ்டைலா வந்திருக்கிறீங்க.
இன்றைக்கு நீங்க படமும் காட்டுறீங்க போல, ராயன் படம் என்ன டிக்கெட் ஒன்று தருவீங்களா எனக்கு?
ம். ஆமாம் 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 ஆமாம். ஓ தர உங்களுக்கு இல்லாத டிக்கெட்டா வந்து சேருங்க.
அவர் டிஜே நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. சரியா கரெக்டா 6 மணிக்கு மாலையாவத்து ரூபி தேட்டருக்கு வந்துருங்க எல்லாரும். 6 மணிக்கு படம் துவங்கிடும், ஆனால் 5 மணிக்கு முதலே வந்துருங்க எல்லாரும்.
ஓகே ஓகே, வந்துருங்க வந்துருங்க. என்னடா கொண்டாட்டங்கள் டிஜே நீங்க சொன்னது போல் டிஜே கிஃப்ட் எல்லாம் நிறைய இருக்கிறது.
கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறீங்க என்னென்ன சரி என்ன, அப்ப நாங்களும் வருவோம் சந்தோஷமா.
சரி சரி.
பத்திரிகை எடுத்து படிப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக புகைப்படத்துடன் எல்லாரும் மார்பில கையெல்லாம் பெற்றுக்கொண்டு என்ன சத்தியப்பிரமாணமா செய்கிறேன்.
எங்க
ஐக்கிய மக்கள் கூட்டணி ஒப்பந்தம் கைச்சாத்து, கூட்டணியின் வெற்றிக்காக எதிர்வரும் தேர்தல்களில் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுவதாக உறுதிமொழி. எல்லாரும் உறுதிமொழி எடுத்திருக்கிறாங்கண்ணா.
பெரும் ஒரு பெரிய அளவிலான கூட்டணி ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது.
ஆமண்ணா, நானும் பார்த்தேன் நான் இரவு புகைப்படங்கள், ஸ்பீச் எல்லாம், ராவு ஐக்கியமையாடா ஸ்பீச் எல்லாம் பார்த்தேன் நான்.
வெற்றி முழக்க ம் ம்
அதே மாதிரி மனோ அண்ணாலாம் ஸ்பீச் பண்ணியிருந்தவர், திகாம்பரம், அங்காள ராதாகிருஷ்ணன், இப்படி சைத்தநாடா இதுல அங்காள ஜிஎல் பீரிஸ் ஐயா, நிறைய பேர்லாம் வந்திருந்தவங்கண்ணா.
ம் ம்
பழசலா பெருமை என்னன்னா இங்கால நிறைய பெண்களை அணிந்த எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஒரு பெரிய அளவிலான ஒரு பாரிய அளவிலான கூட்டணி ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நடந்தது
அது பற்றிய உத்தியோகபூர்வ அறிவிப்பு தான் நேற்று நடந்தது.
கொழும்பு சோதாசா உள்ளகரங்கில தான் நேற்று நடைபெற்றதுன்னா.
ம்.
ஆக கூட்டணியின் வெற்றிக்காக எதிர்வரும் தேர்தலில் தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடுவதாக உறுதிமொழி அளித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக புகைப்படத்துடன் வந்திருக்குன்னா. தமிழ் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் நியமனமாம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு பொது கூட்டமைப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்க முன்னுக்கு பொது கூட்டமைப்பு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனவே அவங்க அரியநேந்திரன், அவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் என்னன்னா அவரை நிறுத்தி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
சஜித் தலைமையிலான கூட்டணி ரணிலின் வெற்றிக்கு சவால் இல்லை, வெறும் நாடகம் என்கிறது ஐக்கிய தேசிய கட்சியா.
ம்.
பாப்பமே இந்த நாடகத்தில் யார் வெல்ல போறேன் என்னன்னா.
அதானே, என்ன அது பெரிய தரப்பா இனியில் என்ற ஒரு பெரிய கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஐக்கிய தேசிய கட்சி இருக்கண்டே யாருக்குமே தெரியாம போயிட்டு இப்ப என்ன சின்ன பின்னமாகி போய் கிடக்குது.
ம்
அப்ப அப்படியான நிலையில இவங்க அவங்களுக்கு சவால் விடுறாங்களாம். பாப்போம் என்ன சவால் என்ன.
ம்
பல்வேறு காரணங்களுடனேயே சஜித்தை ஆதரிக்கிறோம் ஜனாதிபதி ரணிலுக்கு மனோ பதில்.
ஆ
ஜனாதிபதி ரணிலுக்கு மனோ பதில், மனோ கணேசன் பதில் போட்டிருக்கிறார்.
ஓ, சொல்லியிருக்கார், நான் ஆதரவு வழங்குறதுக்கு இதுதான் காரணம்.
இதான் காரணம் உண்டு.
ம்
அதே மாதிரி வாஸ் குணவர்தன உள்ளிட்டோருக்கு மரண தண்டனை உறுதியாமன்னா உச்ச நீதிமன்றம் முதலடி தீர்ப்பை வழங்கிட்டு
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷேக் ஹசீனா இருக்கிறாதானே முன்னாள் பங்களாதேஷ் பிரதமர், அவருக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட நிலை ஜனாதிபதி ரணிலுக்கு சிறந்த பாடமாம்.
ஓ
வரிசை யுகத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதாக கூறி ஜனாதிபதியாக முயற்சிப்பது வெட்கக்கேடு என்கிறார் ஹக்கீம் ரவு ஹக்கீம் நேற்றைய தின முறையில சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா ஸ்டேஜில் பொங்கி எழுந்து ஸ்பீச் பண்ணியிருந்தார் அவர்.
என்னடா, அந்த பொதுவாக இந்த ஆசிய நாடுகளில் பங்களாதேஷ் என்பது பொருளாதார ரீதியாக மிக வேகமாக வளர்ந்த ஒரு நாடாகத்தான் இருக்கிறது.
ஆ
ஆனாலும் ஹசீனா அவர்கள் அடக்குமுறைகளில் ஈடுபட்டார், அட்டகாசம் செய்தார் என்றெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர் தான்.
ஆ ஆ
அந்த அந்த அவர் எப்படி வெளியேற்றப்பட்டாரோ அப்படித்தான் நடக்குமாம் என்று மேடையில சத்தமா பேசியதை அவதானிக்க முடிந்தது.
ஆ அவதானிக்க முடியதா இருந்தது.
ம்
8 கைதிகள் படுகொலை விவகாரம் முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் விடுதலை என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கும் அரியநேந்திரன் தமிழ் மக்கள் அமோக ஆதரவை வழங்க வேண்டும் என கோரிக்கை.
ம் ம்
வழங்குவாங்களோ வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் இவருக்கு போடுவாங்களோ ஓட்டு?
என்னன்னு தெரியல.
பொறுத்துட்டு தான் பார்க்கணும்.
நீ வாக்குரிமை என்றது மக்களுடைய கைகளில் தானே இருக்கு.
என்ன மாதிரி அது அவங்களோட இதுதானே.
ம் ம்
என்னன்னா கோட்டா அழைத்தது என்னை பதவியை ஏற்றதோ ரணில், விஜயதாச ராஜபக்ச கூறுகிறாராம்.
ம் ம் ஆ
கோட்டா அழைத்தது என்னை பதவியை ஏற்றதோ ரணில் என்று விஜயதாச ராஜபக்ச கூறுகிறார்.
ஆஹா ஹா ஹா.
இவரைத்தான் ஜனாதிபதி ஆகிறது கோட்டை அழைச்சிருக்கிறார் போல இருக்கு, பதவியை ஏற்றிருக்கிறார் ரணில். ஆனா ரணில் ஐயா சொல்லி கொண்டிருக்கிறாரே, எல்லாரும் வாங்க வாங்கணும், எல்லாரும் முன்வரையில நான் மட்டும்தான் நடந்தேன்னு சொல்லி, அது என்ன கணக்கு?
இவரை மட்டுமே. ம் ஓ, இப்போ பார்த்தா இவரையும் கூப்பிட்டுருக்காரு அவர் என்ன? இவரும் இப்போ ஜனாதிபதி வேட்பாளர் தானே. ம் ம்
அதுதானே அதுதானே. சரி என்ன பிரிட்டன் நமக்கு வகுப்பெடுக்க கூடாது, அங்கு கடும் நுறவரி விமல் வீரவன்ச சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா.
அவர்கள் எப்படி எங்களுக்கு சொல்லுவார்கள் என்ற மாதிரி.
ஓ இவருக்கே நீ தெரியும் தானே, அமெரிக்கா வகுப்பெடுக்க கொடுக்க கூடாது, இந்தியா எடுக்க கூடாது, எல்லாரும் எடுக்க கூடாதானே. இவர் அப்படியே ஒரு இதான ஸ்டேட்மெண்ட் போடுற ஆள் தானே.
ம்
10க்கும் மேற்பட்ட கட்சிகளுடன் ஐக்கிய மக்கள் கூட்டணி உதயம், கட்சிகளின் தலைவர்கள் உடன்படிக்கையில் கைச்சாத்து. சோ பெரிய விஷயம் என்ன, 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் ஆதரவு என்ன சைத்தனாக்கு.
ம் ம்
அதே மாதிரி என்ன தமிழ் தேசிய கொள்கையின் குறியீடாக களமிறங்குகிறேன் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ம்
தமிழர் மனங்களை இதுவரை வெல்ல தவறிய ஜனாதிபதிகளாம், அடுத்த ஜனாதிபதி சஜித்தே தயாசிரை கூறுகிறார்.
அவரும் வந்து கூட்டணியில் இருக்கிறார்.
ஓ அதைத்தான் என்ன சொல்றேன், 10க்கும் மேற்பட்ட கட்சிகளோட உதயமாயிருக்குன்னு.
ம் ம் ம்
அதே மாதிரி வடக்கு ரயில் பாதை புனரமைப்பு பணியில் மோசடியால் 9 லட்சம் டாலரை இழக்கும் நிலையா முஜிபுர் ரஹ்மான் சொன்ன செய்தி என்ன இது பாத்தீங்களா?
ஆஹா.
வாஸ் குணவர்த்தனவின் மரண தண்டனை உறுதியா உயர்நீதிமன்றம் அறிவித்த செய்தி வந்து கிடக்குதுன்னா, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மீட்கப்பட்ட தகட்டு இலக்கங்களை பகிரங்கப்படுத்துமாறு கோரிக்கை. உலகம் இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன போட்டு வாரண்ணா.
சரி சரி சரி,
நாளைக்கு இல்லை, இனி நாளண்டைக்கும் இல்லை, திங்கட்கிழமை வருகிற திங்கட்கிழமை சந்திப்போம்.
ஓகே,
அது வரைக்கும் நான் விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
<laughs> பாய் அண்ணா, டாட்டா.